ஏன்டா புள்ள ஷூதான் கிழிஞ்சிருக்குல்லடா, தூக்கி போட்டு புது ஷூ எடுத்து கொடுக்க வேண்டியதானடா? அதை போட்டு தச்சுக்கிட்டு இருக்க.
டேய், அந்த காசை வச்சு போகும்போது பிள்ளைக்கு ஸ்கூல் பேக் எடுத்துகிட்டு போயிடலாம்டா. ஏதோ இந்த அண்ணன் இருக்க போய் பழசெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி தராருடா. ஒரு செலவு குறையுது. இல்லைன்னு வச்சுக்க புதுசு தாண்டா எடுக்கணும். இருக்கிற சிரமத்தில் இன்னும் சிரமம் கூடும்டா.
அதுவும் சரிதான்டா.
காஷ்மீர் ஆப்பிளுப்பா, இரநூறுவா கிலோ. வாங்கிட்டு போங்கப்பா வீட்டுக்கு, நல்லா இருக்கும் பழம்.
இல்லைம்மா, வேணாம்மா.
நீ வேற சும்மா இரும்மா, பழம் வாங்குற நிலமையில நாங்கள் இருக்கோம்.
எவ்வளோங்கண்ணே?
ஐம்பது ரூபாண்ணே.
சின்ன பிள்ளைங்க போடுற ஷூ மட்டும் இல்லைங்க, பெரியவங்க போடுற காலணிகள் பிஞ்சிருந்தாலும் குடைகள் பிஞ்சிருந்தாலும் அண்ணன் நல்ல முறையில் ஆல்ட்ரு பண்ணி தர்றாங்க. ஒரு செலவு குறையும். அந்த காசை வச்சு பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் அண்ணன் இருக்கிற இடம் போடி நாயக்கனூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே உட்காந்துருக்காருங்க. நமக்காக பயன்படுத்திக்கங்க.